மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பரவலாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது சேனலை வீடியோ பார்த்துக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் தந்து எங்களுடைய கடின உழைப்பை உங்களுக்கு நாங்கள் போட்டுக்கொண்டு அரசியல் தொடர்பான செய்திகளை உங்களுக்கு தெரிவித்து வருகிறோம். ஆனால் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இல்லை என்பது எங்களுக்கு வருத்தமாக தான் உள்ளது. இருந்தாலும் நாங்கள் எங்கள் கடின உழைப்பை உழைத்து கொண்டு தான் இருப்போம் மக்களே, உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சற்று முன் விஜய்க்கு ஆதரவாக அஜித், அதாவது என்ன செய்தி, ஏன் அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருந்தார்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது கரூர் நடந்த சம்பவம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள், அதுவும் உங்களுக்கு தெரியும். அந்த இறந்த குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு மற்றும் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சென்றும் ஆறுதல் அளித்துள்ளார். அதாவது நேரில் செல்லவில்லை என்றாலும் அவர்கள் குடும்பத்தாரிடம் அனைவரையும் வரவழைத்து அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். இதில் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுவாக வச்சுக்கின்னு அதர் கட்சி, அதாவது எதிர்கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவெக மேலே பழி சுமத்துனாங்க. இந்த இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தவெக மிகவும் பின்னடைவு தான் ஆச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமது நடிகர் அஜித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து விஜய் மேலே பழி சொல்லுவது வந்து தவறு. ஏனென்றால் அவர் ஒரு நடிகர், அவருக்கு அவ்வளோ மக்கள் வர்றதுக்கு எந்த ஒரு வந்து டவுட்டும் இல்லை, கண்டிப்பாக வருவார். ஏன்னா அவர் ஒரு ஆக்டர், அது மட்டும் இல்லை ஒரு மிகப்பெரிய ஆக்டரும் கூட. அதனால் அவர் வந்தாவே கூட்டம் கூடும் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதனால் நீங்கள் அவர்கள் மேல் மட்டும்தான் வந்து பழியை சுமத்துறது தவறு என்று நமது அஜித் வந்து ஆதரவு அளித்தார் நமது தவெக தலைவர் விஜய்க்கு. அது மட்டும் இல்லை, இது முழுக்க முழுக்க அதாவது அதிகாரிகளின் மூட நம்பிக்கையால் வந்து பார்த்திங்கன்னா நமது அதிகாரிகள் செய்த தவறால் மற்றும் அவர்களுக்கும் இது வந்து வந்து பார்த்திங்கன்னா பழி சேரும் என்பதை நமது தா அஜித் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது எப்படி என்றால், நமது தமிழகத்தில் விஜய் அவர்களுக்கு எவ்வளவு ஆதரவுகள் இருக்கார்கள் மற்றும் தொண்டர்கள், ரசிகர்கள் என உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் வருகிறார் என்றால் கூட்டம் கூடுவதற்கு எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை. ஏனென்றால் ஏராளமான மக்கள் தான் கூடுவார்கள். நீங்கள் அந்த இடத்தை கொடுத்தது மிகவும் தவறு. அது மட்டும் இல்லை, போலீஸ் பாதுகாப்பும் இல்லை என்பதையும் அவர் தெரிவித்தார். அப்பொழுது என்ன கூறுகிறார் என்றால், அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள் அவர்களுடைய வேலையை செய்வது செய்யவில்லை அப்படின்ற அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஆதரவாக இருப்பார் நம்ம அஜித் அப்படின்றது மக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தலை ஃபேன் தளபதி தொண்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமது நடிகர் அஜித்துடைய ஃபேன் நான், அவருடைய தீவிர ரசிகன். ஆனால் நமது தவெக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக ஒரு தொண்டனாக இருப்பேன் என்று மக்கள் அனைவரும் தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். அதாவது நமது அஜித் கூட வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அது என்ன பிரச்சனை அப்படின்றதை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நமது விஜயகாந்த் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு கூட்டம் கூடும் பொழுது நமது திமுக கட்சி மிகவும் பின்னடைவில் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரபல நடிகர்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திமுக அவர்கள் கூட்டத்தில் கூட்டினாங்க. அதில் ஒருவர் தான் நமது நடிகர் அஜித் அவர்கள். அவர் அந்த கூட்டத்தில் விருப்பமே இல்லாமல் தான் போனார். ஏனென்றால் அவர் படம் ஷூட்டிங்கில் இருக்கும்பொழுது அவர் கட்டாயப்படுத்தி தான் கூட்டிகிட்டு போனாங்க என்று அவர் வந்து அந்த கூட்டத்திலே சொல்லியிருப்பார். அதாவது ஒரு கூட்டத்தில் பேசும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் சொல்லியிருப்பார், என்னை கட்டாயப்படுத்தி தான் இங்கே கூட்டு கொண்டு வந்தார்கள், எனக்கு இங்கே வருவதற்கு ஒரு பொழுதும் சம்மதம் இல்லை அப்படின்றத தெல்ல தெளிவாக தெரிவித்தார். அப்பொழுதே ஆரம்பித்தது அஜித்துக்கும் திமுகவுக்கும் இடையான வந்து பார்த்திங்கன்னா போட்டி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமது விஜய்க்கு ஆதரவாக அஜித் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் இருப்பார். மக்கள் உங்களுடைய கருத்து என்னவென்றால் நமது தவெக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக நீங்கள் இருப்பீர்களா இல்லையா என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, தல ரசிகராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ரெட் கலர் ஆட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நமது தல தளபதி இருவரும் சேர்ந்து கட்சியில் வந்து இருந்து ஆட்சியை பிடிப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.